ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ என்கிட்ட கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் இப்போதே இந்த இரவு பொழுதிலேயே நான் தீர்வை கொடுக்க போறேன். உன் கஷ்டத்திற்கான கடைசி நாளாக இது நிச்சயமாக இருக்கும். இனிமே நீ பயப்படுறதுக்கும் கவலைப்படுறதுக்கும் அவசியமே இல்லை. நீ செய்த எல்லா விஷயங்களுக்குமாக சேர்த்து தான் பாராட்டுகளையும் கௌரவத்தையும் உன் வாழ்க்கையில வாரி கொடுக்க வந்திருக்கேன். இனிமே வெற்றி, புகழ், கௌரவம் என எல்லா விஷயங்களையும் பெற்று நீ சந்தோஷமாக சிறப்பாக வாழலாம் என் செல்லமே. உனக்காக யாரும் இல்லைன்னு மட்டும் நீ தப்பா நினைக்க வேண்டாம். யாராவது ஒருத்தர் மூலமாக உனக்கு தேவையான ஆறுதலையும் மாறுதலையும் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்குன்னு இந்த பூமியில யாருமே இல்லைன்னு எப்படி நீ வருத்தப்படலாம்? ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்காக நான் வந்து நிற்பேன். உருக்குலைஞ்சு போயிருக்கிற உன் வாழ்க்கையை சீரமைச்சு உனக்குன்னு ஒரு அடையாளத்தை கொடுத்து உன்னை பேரும் புகழோடும் சீரும் சிறப்போடும் வாழ வைப்பேன் என் செல்லமே. உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. இனிமே நீ நம்பிக்கையை இழக்கக்கூடாது. உன் வாழ்க்கை களை கட்டப் போகிறது என் செல்லமே. இனிமே என்னுடைய வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது. நீ என்ன வணங்கிக்கிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை செஞ்சிருக்க. அந்த காரியத்தில் நீ வெற்றி பெறுவதற்கு இந்த வராகி அம்மா உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன்னுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ப உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும். நீ முயற்சி செய்ததற்கான பலனை இந்த வராகி அம்மா இப்போது உன் கைகளில் கொடுக்க போறேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் வருத்தங்களும் தீர்ந்து போய் இனிமே நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. ஓ உயிர்ல ஓ மூச்சுக்காற்றில் இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது உனக்கென்ன கவலை? உன்னுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறாம போயிடுமோன்ற பயமே உனக்கு வேண்டாம். இந்த வராகி அம்மாவை நீ நம்பும்போது நீ நினைச்சத, நீ ஆசைப்பட்டத எப்படி உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்காம இருப்பேன்? சகல செல்வங்களோடும் சகல சௌபாக்கியங்களோடும் நீ சந்தோஷமாக வாழும்படி உன் கஷ்டத்தையும் துன்பத்தையும் நான் விலக்கி வைக்க போறேன். என் பக்தையான என் அன்பு பிள்ளையான உன்னை நிம்மதியாக நான் வாழ வைக்கிறேன் என் செல்லமே.
ஒரு பெற்ற தாயே கூட தனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கும்போது ஒவ்வொரு குழந்தைக்கும் கொடுக்கக்கூடிய அன்பும் பாசமும் அக்கறையும் மாறுபடலாம். ஆனா இந்த வராகி அம்மா எல்லா குழந்தைகளையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பேன். நல்லது செஞ்சா அவங்கள ஊக்கப்படுத்தி நன்மைகளை கொடுப்பேன். கெட்டது செஞ்சா அது யாரா இருந்தாலும் எவரா இருந்தாலும் அதை திருத்தி கொள்ள அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பேன். திருந்த மாட்டேன்னு அடம் பிடிக்கிறவங்களுக்கு நான் தண்டனையை நிச்சயமாக கொடுப்பேன் என் செல்லமே. கடினமாக உழைப்பதும் முயற்சி செய்வதும்னு நீ செய்கிற எல்லா காரியங்களுக்கும் நிச்சயமாக நான் பலனை தருவேன். உன்னுடைய முயற்சியை மட்டும் நீ கைவிட வேண்டாம். சில நேரங்களில் உன்னால் என்னை தேடி என் ஆலயத்திற்கு கூட வர முடியாத அளவுக்கு வேலை இருக்கு. கவலைப்படாத. நீ என்ன மனசுல நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். என்னை வணங்கக்கூட முடியாத அளவுக்கு நீ உழைப்பில் கவனம் செலுத்தினாலும் பரவாயில்ல. எந்த விஷயத்தை முழு மூச்சா முழு மனசா நீ செய்றியோ அது கூட மனமுவந்து என்னை பிரார்த்திப்பது போலதான். உன் கடமைகளை மட்டும் நீ சரியாக செய்தால் போதும். எல்லாவற்றையும் தாங்கி நீ வெற்றி பெறுவதற்கான சக்தியையும் பலத்தையும் இந்த வராகி அம்மா நான் கொடுப்பேன். யாருக்கிட்ட எப்படி பேசணும் எப்படி இருக்கணுன்றதை நீ கத்துக்கிறாத வரைக்கும் உனக்கு நீயே தான் எதிரியாக இருப்பாய். உனக்கு வேற எதிரியோ துரோகியோ தேவையில்லை. பேச கத்துக்கணும், பழக கத்துக்கணும். இது இரண்டையும் நீ சரியாக செய்துவிட்டால் யாரா இருந்தாலும் எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் நீ சமாளிச்சு ஜெயித்திடலாம் என் செல்லமே. உன்னுடைய குடும்ப சூழ்நிலையை நினைச்சு வருத்தத்துல இருக்கிற உனக்கு மனக்கவலை இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கிறேன். நீ தேவையில்லாம கவலைப்பட வேணாம். எதை கண்டும் அஞ்சவும் வேண்டாம். உன்னுடைய ஒவ்வொரு அசைவிலும் இந்த வராகி அம்மா நான் இருப்பேன். நீ மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே அழுகும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் இந்த அம்மா நான் இருக்கேன்றத நீ மறக்க வேண்டாம் என் செல்லமே. என்ன நடந்தாலும் எல்லா சூழ்நிலைகளையும் நிதானமாக அமைதியாக இரு. எல்லா விஷயங்களையும் உன்னால மாத்திட முடியாது. அதே போல நீ நினைக்கிறது போல எல்லா விஷயங்களும் நடந்தும் விடாது. ஆனா நடக்கிற எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. அதனால்தான் என்ன நடந்தாலும் என்ன வந்தாலும் எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலைகள்லையும் நீ அமைதியாக இருன்னு சொல்றேன். நீ கலங்கவோ வருத்தப்படவோ கூடாது. உன்னை கண்ணீர் வடிக்க செய்கிறேன்னு இந்த வராகி அம்மா மேல கோபப்படாத. உன் தாயாக இருக்கக்கூடிய நானு என் குழந்தையாகிய உன்னை அளவச்சா வேடிக்கை பார்ப்பேன். எல்லாமே ஒரு காரண காரியத்தோடு தான் நடக்குது. இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு இருக்கிறது என் செல்லமே.
சீக்கிரமே அதை சரி செஞ்சு சமானமாக்கி நான் உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்குறேன். நான் நினச்சா என்னால் முடியாததுன்னு ஒன்றுமே இல்லை. அப்படி இருந்தும் கூட உனக்கான விஷயங்களை தராமல் செய்யாமல் தாமதமாக்குவதின் காரணம் என்னங்கிறத நீ புரிஞ்சுக்க தான் வேணும். கூடிய சீக்கிரம் நிச்சயமாக உனக்கு தேவையானது உன்னை நோக்கி வந்து சேரும். ஏன் கண்ணுக்குள்ள வச்சு உன்னை நான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். நீ கண்ணீர் விடுவதை விட்டு விட்டு என் மேல முழு நம்பிக்கை வை. உன் வலி நிறைந்த வாழ்க்கையை நிறைவான நிம்மதியான வாழ்க்கையாக நான் மாற்றித் தருகிறேன் என் செல்லமே. மனிதனுடைய ஒவ்வொரு கெட்ட குணமும் அவனுக்குள்ள ஒரு நோயை உண்டாக்கும். நீ எப்ப பார்த்தாலும் பெருமையா பேசிக்கிட்டு கர்வத்தோட ஆணவத்தோட திரிஞ்சினா அது உனக்கு இதய நோயை உண்டாக்கும். தேவையில்லாம அதையும் இதையும் யோசிச்சு கவலைப்பட்டு துன்பத்தையும் துயரத்தையும் உனக்குள்ளேயே வச்சிருந்தீனா அது வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை உருவாக்கும். தேவையில்லாத ஒரு விஷயம் நடந்துருச்சே, இப்படி ஆகிப்போச்சே நினைச்சு துக்கத்தோடும் கவலையோடும் அழுகையோடும் இருந்தீனா அது சுவாச நோய்களை உனக்குள்ள உருவாக்கும். எதையாவது நினைச்சு பயப்பட்டாலும் சரி, அல்லது எப்போதுமே எல்லாத்தையும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் சரி, அது உன் சிறுநீரகத்தை சீரழித்து விடும் என்பதை புரிந்து பயமில்லாமல் தைரியமாக இருந்து கொள்ளேன் செல்லமே. எதுக்கெடுத்தாலும் கோபப்பட்டு கத்துறதும் எரிச்சல் அடைஞ்ச எரிச்சு எரிச்சு பேசுறதும் உனக்கு கல்லீரல் நோய்களை கொடுத்துவிடும். ஆனா இந்த எல்லா நோய்களையும் குணமாக்கக்கூடிய ஒரு விஷயம் அமைதியும் மகிழ்ச்சியும் தான். எப்பவுமே உன் உடம்பையும் உன் மனசையும் நீ அமைதியா வச்சுக்கணும்னா உன்னுடைய சிந்தனைகளை அமைதியாக, சிறப்பானதாக, பொறுமையானதாக, நிதானமானதாக வச்சுக்கிட்டீனா உன் உடலில் உள்ள சுரப்பிகளின் வேலை சரியாக இருக்கும். நீ சந்தோஷமாக இருந்தால்தான் உன் உடம்புல நல்லா இருக்கும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி இல்லாம சந்தோஷத்தை தவிர கவலையும் துக்கமும் பெருமையும் உனக்குள்ள கெட்ட அமிலங்களை ஊறச் செய்யும். அதுவே உன் உடம்புக்கு கெடுதலாக உன் ஆரோக்கியத்தை கெடுத்து விடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கோ. கெட்ட எண்ணங்களோ கெட்ட குணமோ உன்னை வரும் நோக்கி வரும்போது நீ அதை தவிர்த்து விடு என் செல்லமே. உன்னுடைய பிரச்சனைகளும் கஷ்டமும் எப்போது தீரும்னு தெரியலேனாலும் என்னைக்காவது ஒரு நாள் தீர்ந்துடுன்ற அந்த நம்பிக்கையில் தானே இருந்தாய். அதனால்தான் இப்போது இந்த இரவில் உன் கஷ்டங்களை தீர்ப்பதற்காக இந்த வராகி அம்மா நான் வந்துட்டேன். உன் நிலைமை என்னன்னே புரியாம உன்னிடம் வினை தீர்க்க வந்தவர்கள் ஏதாவது ஒரு வகையில உன்னை வேதனைப்படுத்துறாங்க. அதாவது அடுத்தவர்கள் கொடுக்கக்கூடிய கஷ்டமும் பிரச்சனையும் உனக்கு மனசுக்கு கஷ்டத்தையும் வேதனையும் கொடுத்தாலும் அதன் மூலமாக உன்னுடைய கர்ம வினைகள் தீர்ந்து போய் அவங்க அதை பாவமாக சம்பாதிச்சுக்கிறாங்க. அதனால நீ கவலைப்படாத.
எல்லா வகையிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு ஆறுதலாக இந்த வராகி அம்மா நான் இருப்பேன். நீ கவலையை விடு. கூடிய சீக்கிரம் எல்லாவற்றையும் தாங்கும் சக்தியை உனக்கு நான் தருகிறேன் என் செல்லமே. நீ என்னை சரணாகதி அடைஞ்சாலே போதும். நீ செய்கிற எல்லா விஷயங்களுக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன். நீ செய்கிற தீமைக்கும் நான் தான் பொறுப்பு, நீ செய்கிற நல்லதுக்கும் நான் தான் பொறுப்பு. எந்த விஷயத்தை செஞ்சாலும் இந்த வராகி அம்மாவின் பெயரை சொல்லிட்டு செய். என்னை முழுவதுமாக சரணடைந்து விடு என் செல்லமே. சில பேர் மாற்றத்தினாலும் சில பேர் உனக்கு கொடுத்த ஏமாற்றத்தினாலும் நீ வலியை வேதனையை அனுபவிக்கிறது எனக்கு புரியுது. யார் எப்படி மாறினாலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன்.